அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனும் தான் பிறந்த நட்சத்திரத்திற்கு அந்த நட்சத்திர அதிபதிக்கு உண்டான நவகைலாயங்கள் என்று நவகைலாயம் என்று ஒன்று இருக்கிறது. இப்ப இந்த நவகைலாயங்களுக்கு யாரும் வந்து என்ன சொல்லலாம்னா, உங்களுடைய ஆக்டிவேஷன் உங்களுக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான குறைகள் நிவர்த்தியான. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு குறை உண்டு, ஒரு பிளஸ் உண்டு. குறைகளினால் இம்சைப்படுவோம், குறைகளினால் கண்டிப்பா இம்சைப்படுவோம். அப்ப எல்லா மனிதனும் வந்து 9 நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கும். 93 27 நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல போய் பிறந்திருக்கும். இவர்கள் அனைவருமே வந்து வருடம் ஒரு முறை நவகைலாயத்திற்கு செல்ல வேண்டும். நவகைலாயத்திற்கு சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மா வந்து கண்டிப்பாக குறையும். நீங்க எதற்கு பிறந்திருக்கிறீர்களோ அந்த பலன் கிட்டும். அந்த பலன் வந்து கண்டிப்பாக கிட்டும். அப்ப சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை, உத்திரம், உத்திராடத்தில் யார் பிறந்தாலும் பாவநாசம், இது எல்லாமே திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஊர் தான். எங்க ஊர் பக்கத்துல உள்ள ஊர் தான். நான்லாம் போனது கிடையாது. போனது கிடையாதுன்னா அப்படி ஒரு ஆதிபத்தியமுடைய அமைப்புக்கு நமக்கு வரல. அது ஏன்னு தெரியல. அந்த அளவு இனிமேல் வரப்போவது இல்லை. இங்க போய் தான் இதை சாதிக்கணுமா அப்படிங்கிறது இல்லை. அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாவநாசத்திற்கு சென்று அங்கே இருக்கிற சிவபெருமானை வழிபட்டு ஆத்துல குளிச்சுட்டு, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். பாவநாசத்துக்கு நான் போயிருக்கேன், தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். நல்லா குளிச்சுட்டு அங்கே ஏதாவது அன்னதானம் போட்டால் சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய பாவங்களும் மறைமுகமான கர்மாக்களும் கண்டிப்பாக தீர்ந்து நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், அதே திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சேரன் மாதேவி என்று ஒரு ஊர் உண்டு. நல்ல ஊர் தான். சேரன் மாதேவிக்கு போய் அங்குள்ள சந்திரனுடைய ஸ்தலத்தை நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு பண்ணி விட்டு வரணும். அப்படி வழிபாடு பண்ண பண்ண இந்த சந்திரனுடைய கைலாயம், இந்த கிரகங்களுக்கு பூரா வந்து இதுதான் கைலாயம்.
கைலாயம் என்பது என்ன சொல்றான்னா வந்து நம்ம வானமண்டலத்திற்கு மேல இருக்கிற ஒரு பகுதியாக சொல்லுகிறார்கள். அந்த கைலாயம் என்பது ஒரு சந்தோஷமான இடம். இந்த கிரகங்களுக்கு பூரா இந்த இடத்துல போய் நீங்க கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். நம்ம கைலாயம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அது வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. ஆனால் அற்புதமான பிளேசஸ், அற்புதமான பிளேசஸ். அப்ப சந்திரன் உடைய ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் போய் பிறந்தவர்கள் வருடத்தில் ஒருவதையாவது உங்களுடைய நட்சத்திரமாகிய ரோகிணியோ அஸ்தமோ திருவோண நட்சத்திரம் வருகின்ற அப்படியே ஒரு ட்ரிப்பு வந்து போயிட்டு வாங்க. சேரன் மாதேவி போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டம் குறையும். செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் போய் பிறந்தவர்கள் கோடகநல்லூர் போயிட்டு வாங்க. கோடகநல்லூர் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக குறையும். பாதிப்புகள் கண்டிப்பாக குறையும். அதனால கோடகநல்லூர் போயிட்டு வாங்க. என்ன காரணம்னா, சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கார்த்திகையில் பிறந்தா கார்த்திகை உத்திரம், சாரி கார்த்திகை ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயிரம். எப்பயுமே சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஒரு புதனுடைய தோஷம் உண்டு. புதனுடைய தோஷம் கண்டிப்பாக உண்டு. ஏமாற்றப்படுவீர்கள். வதம், உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரம் வந்து வதம். இந்த வத தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக இம்சை இல்லாமல் இருக்கணும்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க பாபநாசம் போனீங்கன்னா உங்களுடைய அந்த நட்சத்திரம் பலப்பற்றும். புதனுடைய தோஷத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக குறைத்து கொள்ளலாம். அதுக்கடுத்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு வதம் என்பது என்ன சொல்லணும், ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம். சுக்கிரன் தான் வதம். சாரி, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம். மகம்தான். கேதுதான் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேதுதான் அதிகமான வதத்தை செய்வான், அதாவது இரிட்டேஷன் கொடுக்கக்கூடியவன். இந்த தோஷத்தை இந்த சேரன் மாதேவி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து குறையும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் பொண்டாட்டியால் தான் பிரச்சனை.
உங்களை நச்செடுக்கிறதுக்குன்ற நீங்க செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்களா? உங்களை குழி தோண்டி பிதைக்க வந்தவ தான் உங்க மனைவி. யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. பெண்களாக இருந்தாலும் தப்பா எடுத்துக்க, உங்க புருஷன் தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவராக இருப்பார். ஆண்களாக இருந்தால் உங்க பொண்டாட்டி தான் பிரச்சனைக்கு இருப்பார். ஏன்னா ஏழாவது நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமா வரும். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், சுக்கிரன் தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரும்பாலான நிம்மதி இல்லாத தன்மைக்கு காரணம். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் தான் காரணம். அப்ப நீங்கள் எங்க செவ்வாயுடைய ஸ்தலமாகிய கோடகநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது, திருநெல்வேலி மாவட்டத்துல. அங்க போய் வழிபாடு பண்ணி நீங்க பிறந்த அந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்துல பிறந்த வந்தீங்கன்னா சுக்கிரன் கட்டுப்படுவார். இல்லைன்னா உங்களை போட்டு இம்சப்படுத்தி நாரடிச்சிருவார். அதுக்கடுத்து புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், தென் திருப்பேரை என்று ஒரு ஊர் இருக்கு திருநெல்வேலி மாவட்டத்துல. அந்த ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அந்த வதம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கு இல்லையா, ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, ராகுவுடைய தோஷம் போகும். ராகு உங்களை எந்த ரூபத்திலையும் கொண்டு போய், நேற்று ஒருத்தன் பேசுறான், ரேவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவன், அவன் இழந்துட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம ஜோதிடத்துல ரெண்டே பாயிண்ட் பேசுவோம், இதுல பிரச்சனை அல்லது இதுல பிரச்சனைன்னு சொல்லுவோம். உன்னுடைய வைத்த வலிக்கு வந்து என்னை திட்டி என்ன பண்ண, அசிங்க அசிங்கமா திட்டுனா நானும் திட்டிட்டு விட்டேன். அவன் பேர் கோயம்புத்தூர்காரன், அவன் பேர் வந்து என்ன சொன்னானா சாந்தாராம். சாந்தாராம் அவர் பேர் சாந்தாராம். அவர் வந்து ரேவதி நட்சத்திரம். அந்த நாய் தொழில் வச்சு வந்து கோடிக்கணக்கான ரூபாய்கள் ஏமாந்துட்டான். எந்த ஒரு மனிதன் வந்து புதனுடைய நட்சத்திரம் ரேவதியில் போய் பிறந்தானோ அவனுக்கு ஒண்ணு குடும்ப வாழ்க்கை பங்கப்படும். ரெண்டாவது குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்துச்சு, குழந்தை குட்டியோட இருந்தானா தொழில அடி நச்சு எடுத்துருவான். ஏன்னா இவனுடைய பேராசை, இவன் எப்பயுமே இந்த புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பூரா தன்னை ஒரு பெரிய டேலண்டட் மேன் நினைச்சுக்கிடுவோம். ஏன்னா இந்த புதன் என்று சொல்லக்கூடியவன் என்ன சொன்னான்னா, அந்த வக்கீலுக்கு படிச்சவன் என்ன செய்வான் தெரியுமா? சட்ட புஸ்தகத்தை படிச்ச உடனே வந்து என்ன சொன்னா, உடனே வந்து தனக்கு என்னென்னமோ சட்டங்கள் தெரியுமா? சட்டங்கள் வந்து ஏட்டு சுரக்காயடா, ஃபீல்டுல இறங்கி பார்க்கணும். சட்டம் வந்து ஏட்டு சுரக்கா.
அப்ப உன்னை வதப்படுத்துவது புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேரும் வதப்படுத்துவது. ராகு வந்து என்ன சொன்ன, காலச்சித்திரம் பாம்பு கணக்கா வந்து உன்னை கொன்னு உன்னை பீஸ் பீஸா ஆக்கிரும். அதனால புதனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தென் திருப்பறை போங்க. இப்படி ஒரு மாசத்துல வந்து ஒரு நாய் வந்து மாட்டோம். என்னை பொறுத்தவரை நீ மாட்டிட்டேன்னா உன் ஜாதகத்தை கொடுத்துட்டு என்கிட்ட மாட்டுற. முதல்ல ஜோதிடரிடம், திறமையான ஜோதிடரிடம் ஜாதகத்தை கொடுத்து விட்டு அவரை சண்டை கூப்பிட்டுறாதீங்க. உனக்கு மாந்திய பார்ப்பான், உன் ஜாதகத்தை அழிக்க மாட்டான். என்ன செய்வான்? உனக்கு ஆப்பே அவன் தான். எதுக்கு ஜோதிடர்கிட்ட போய் சண்டை போடணும்? உனக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு தீர்வு கேளு, தீர்வு சொல்லணும்னு கேளு, மானசீகமா கேளு, மண்டி போட்டு கேளுடா மூதேவி. வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னு, நீ தோத்து போயிட்டேன்னா வந்து அடுத்தவன்ட்ட வந்து கேட்கும் போது வந்து என்ன நீ பண்ணிருவ? உனக்கு நாங்கள் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லி விடுவோம். என்னை திட்டி விட்டு வந்து என்ன சொன்னான்னு, என் பேச்சு வந்து அவனுக்கு தாங்க முடியல. போனை வந்து கட் பண்ணிட்டு கட் பண்றான். 12 தடவை நான் திரும்ப போன் அடிச்சேன், இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. இப்படிப்பட்ட மூடத்தனமான மக்கள்லாம் என்ன இருக்காங்க சமூகத்துல? ஏன் வந்து பிறகு வந்து என்ன சொன்னாங்க இவங்களாம், எப்படி நம்ம இன்னொரு இடத்துல போய் வந்து என்ன சார் ஒரு தண்ணி கொடுங்கன்னு கேட்டம்மா, தண்ணி கொடுங்கம்மா, தண்ணி தெவிக்குதுன்னு கேட்கணும். ஏய் தண்ணி கொடு அப்படின்னு கேட்டா கொண்டு வர்ற வந்து என்ன சொன்னான்னா வந்து சொல்ல மாட்டான். அப்ப நாம் ஒருவரிடம் வந்து 1000 ரூபா கொடுத்து ஜாதகம் பார்த்தோம்னா என்ன சொன்னா, நான் கடைசியில வந்து என்ன சொல்றேன்னா, நான் எல்லாருக்கும் 1000 ரூபா அனுப்புவேன். அவனுக்கு தண்டனை என்பது ஒரு ரூபாய் அனுப்ப முடியாடா, போடா, என்ன பண்ணிடுவ, கோர்ட்டுக்கு போறியா, போ, எங்க போ, எங்க வேணாலும் போ, என்ன பண்ணிடுவ? வாய் ஒழிச்சதோ மாங்காய் ஒழிச்சதோ என்பது என்று என்ன காரணம்னா, அவனுக்கு 8ல குரு, தனுசு லக்கணத்துக்கு 8ல குரு, ரேவதி நட்சத்திரம் எப்படி இருக்கும்? 8ல குரு இருக்கிறவன் பூரா தான் இந்த சிலுவைக்கு வருவான். ஏன்னா அறிவில் இருக்காது. இது நேற்று நடந்த இன்சிடென்ட். அதற்கடுத்து குருவோடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் முறப்பநாடுக்கு போகணும். முறப்பநாடு எனக்கு தெரியும், நான் போயிருக்கேன், அங்கே குளிச்சிருக்கேன். நல்ல ஸ்தலம், பழமையான கோயில் முறப்பநாடுல. அந்த கோயில் ஒரு சிவன் கோயில், சூப்பராக இருக்கும். போங்க, அங்கே ஆறு ஓடுது, ஆற்றுல குளிங்க, சாமியை கும்பிடுங்க. சீக்கிரமாக போயிடணும். ஒரு 6 மணிக்கெல்லாம் அங்கே போய் நீங்கள் போயிட்டீங்கன்னா ஆற்றுல குளிச்சுட்டு நீங்கள் அந்த கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு நல்லா நீட்டாக வரலாம், சூப்பராக இருக்கும் மரபு நாடு. அப்போ குருவுடைய நட்சத்திரத்துக்கு வந்து பிரச்சனையை வந்து ஒரு தோஷத்தை வதத்தை கொடுப்பவர் யாருன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம் சந்திரன் தான். குருவோடைய நட்சத்திரத்தை புரட்டி புரட்டி எடுக்கிறது யாரு? சந்திரன். என்ன செஞ்சான் குருவை? ஞாபகம் இருக்கா? குருவோடைய பொண்டாட்டியை கூட்டிட்டு ஓடியவன் சந்திரன். வாழ்நாள் ஃபுல்லா குரு மறக்க முடியாத மாதிரி வந்து படிக்க வந்தவன் தான் பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிட்டான். அவர் கேவலப்பட்ட படுத்தினவன் யாருன்னா சந்திரன். ஏழாவது நட்சத்திரம் பதம். இப்படி ஜோதிடம் படிக்கணும். அதற்கடுத்து சுக்கிரன். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சேர்ந்த மங்கலம் போகணும். சேர்ந்த மங்கலம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு வதம் யாரு? பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், சனிதான். என்னைக்கு இருந்தாலும் சனி வந்து ஒரு பிரச்சனைக்குரிய நபராகவே சுக்கிரனுக்கு வருவார். ஏழாவது நட்சத்திரம் வதத்தாரை. அப்ப சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சேர்ந்த மங்கலத்துக்கு போயிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த நவ கைலாயத்துடைய கடாட்சம் வந்து கிடைக்கும். போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள் கண்டிப்பாக குறையும். அதற்கடுத்து சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஸ்ரீவைகுண்டம் போகணும். அது ஒரு நவ கைலாயம். அந்த ஸ்ரீவைகுண்டம் போய் வந்து நீங்கள் என்ன செய்யணும்? சூப்பராக வழிபாடு பண்ணணும். அப்ப சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஏழாவது நட்சத்திரம் யார் என்று சொன்னால் செவ்வாய் அவர். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். சாரி, சனியோடைய நட்சத்திரத்தில் யார் வந்தாலும் பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, செவ்வாய் தான் வரும். அப்ப சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கு காலத்திற்கும் வதம் செய்வது செவ்வாய் தான். புருஷன் பிடிக்காம போயிடுவான், இல்லை பொண்டாட்டி பிடிக்காம போயிடுவான் சனியோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 2 சனியோடைய நட்சத்திரம் இருக்கு, அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, மங்களக்காரன் தோஷமாகி போயிடும். அப்ப சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஸ்ரீகண்டம் போய் விட்டுருவாங்க. ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குன்னத்தூர் போயிட்டோம். குன்னத்தூர் ராகுவையும் ஒருத்தர் வதம் பண்ணுவதற்கு இருக்கார், உங்களுக்கு தெரியுமா? திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம் யார் வதம் பண்ணுவா? சூரியனே வதம் பண்ணுவார். ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சூரியனை பகத்தி கொள்ளாதீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சுபிட்சம் போய்விடும். அதனால ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குன்னத்தூர் சென்று வழிபாடு பண்ணி வாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள், ராஜாபதி விஸ்வாமித்திரர் வழிபட்ட ஸ்தலம் ராஜாபதி, இதெல்லாம் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டுள்ளதான் இருக்கு.
திறமையானவர்கள் ஒரு நாளையில எல்லா இடத்தையும் சுத்திடலாம். உங்களுக்கு உண்டானது மட்டும் போங்க, 9ஐயும் சேர்த்து பிடிக்க வேண்டாம். அப்ப கேதுவுடைய நட்சத்திரத்திற்கு வதம் யார்? அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர். குருதான் வதப்படுத்துவார். யார? ராகுவை வந்து ராகு போன்ற பெரிய கெட்டிக்காரனையே வந்து என்ன சொன்ன வதப்படுத்துவதற்கு சூரியன் இருக்கும்போது சூரியன் வத கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை குரு வதப்படுத்துவார். இந்த கர்மாக்கள் உங்களுக்கு குறையணும். உங்களுடைய நட்சத்திரம் வந்து நவ கைலாயம் என்பதுக்கு அந்த நவ கைலாயம், கைலாயம் அப்படிங்கிறது ஒரு சுபிட்சமான இடம். அப்ப நாம் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிற காரணத்தினால் நாம் பிறப்பு காலத்தில் வருடம் ஒரு முறை நாம் இந்த ஸ்தலங்களுக்கு நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களும் உங்களுக்கு என்ன சங்கடங்கள் இருக்கிறதோ அந்த சங்கடங்கள் வந்து கண்டிப்பாக தீரும். அதனால நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன், யார் ஜாதகம் அனுப்பியிருந்தாலும் நான் கூப்பிடுகின்ற வரை தயவு செய்து பொறுமையாக இருங்கள். உங்களுடைய பணத்துக்காக நாங்கள் ஜோதிடம் பார்க்கல, நாங்கள் அதை வாங்கி வச்சு ஒன்றும் செய்ய போறது கிடையாது. அதனால எல்லாரும் பொறுமையா பேச கத்துக்கிடுங்க, அறிவா பேச கத்துக்கிடுங்க. நான் வந்து அறிவு கெட்ட நாயே அப்படின்னு கேட்குற அளவுக்கு எனக்கு திறமை இருக்கிறது. ஃபோன் அடிச்சா அவனுக்கு எடுக்க திறமை இல்லை. சாந்தாராம் ராமர் பேரை வச்சிருக்கான். அவன் பேசுற பேச்சை பார்த்தீங்கன்னா அசிங்க. ஏன்னா உனக்கு வைத்த வழினா அதுக்கு டாக்டர் என்னடா செய்வாரு? நான் வழி சொல்லிடுவேன், உனக்கு வழிக்கு உன் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லிடுவேன். என்னிடம் நீ பணிய வேண்டும். உன்னுடைய 1000 ரூபாய்க்கு நான் அடிமை அல்ல. எல்லாம் தேடிட்டு வந்து என்ன சொன்னேன், எல்லாம் தேடி முடிச்சாச்சு. இருக்கிற காலம் இன்னும் ஒரு 20 வருஷம் என்னுடைய ஆயுள் இருக்கிறது. அது வரைக்கும் இன்னொரு 10 வருஷம் அலைச்சல், 10 வருஷம் தோட்டத்தில் இருக்கிற தெய்வத்தை பார்த்துட்டு அங்கே வர்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணிக்கிட்டு வாழணும்னு என்னுடைய ஆசை. அது நடக்கும். கடவுள் அந்த கடாட்சத்தை கொடுப்பார். எல்லாம் நல்லா இருக்கு. அதனால எனக்கு எல்லாரும் இனிமையாகவும் அன்பாகவும் பேச பழங்குங்கள் என்று கூறி நவகைலாயத்திற்கு அவரவர்களுடைய நட்சத்திரத்திற்கு சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வதங்கள் தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavanjeyaballaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.